சந்தியா ஜானகி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ரகுராம் வந்து பிச்சு வத்திட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. மாயா, எப்படி நீ மட்டும் இவ்வளோ வேகமாக வந்து வாசிக்கிற? அமெரிக்காவில் இருக்கிற எல்லாரும் இங்கிலீஷில் தான் பேசுவாங்க தெரியுமா? அப்படியா? எப்படி இங்கிலீஷில் பேசுகிறாங்க? ஏய், நீ இங்கே என்ன லாங்குவேஜ் பேசுகிற? தமிழில் பேசுகிறேன். அப்போனா அமெரிக்காவில் இருக்கிறவங்க எல்லாரும் இங்கிலீஷ் தான் பேசுவாங்க. பிச்சை எடுக்கிறவங்க கூட இங்கிலீஷில் கேட்டு தான் பிச்சை எடுப்பாங்க. அப்படியாடி? எப்படி எழுத படிக்க கூட தெரியாதவங்களா இங்கிலீஷில் வந்து பேசுகிறாங்க? உனக்கு போய் புரிய வைக்கணும்னு நினைக்கிறேன் பார்த்தியா? என் புத்தியை எதால கொண்டு அடிக்கிறதுனே தெரில அப்படின்னு சொல்லும்போது, எப்போதும் வந்து பாட்டி வந்து என்னை பார்த்தாலே வந்து கண்ணாமண்ணான்னு திட்டிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலை பார்த்தா எனக்கு ஒன்றை விட அவங்கள தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் போல இருக்குது. அவ்வளோ அன்பா பாசமாக நடந்துகிட்டு இருக்காங்க. எதுவும் மாயாஜாலம் பண்ணியா? ஆமாண்டி, நான் ஒரு மாயாஜாலம் பண்ணேன். அதை கேட்டு என்ன திட்டக்கூடாது, அடிக்கக்கூடாது, சரியா? அப்படி என்ன பண்ணி வச்சிருக்கேன் எனக்கு ஒன்றும் புரியலேன்னு மாயா வந்து கேட்கும்போதா, நான் உன்னை ஊரை விட்டு போகக்கூடாதுன்னு சொல்லி எத்தனையோ வாட்டி தடுத்து பார்த்தேன், நீ கேட்குற மாதிரியே தெரில. அப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, நான் பாட்டிக்கிட்ட போய் எல்லா உண்மையும் சொல்லிட்டேன். எந்த உண்மையை சொன்னேன்? அன்னைக்கு நடந்துச்சுல அது எல்லாம் நீ யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு நல்லா அதை பாட்டிக்கிட்ட சொன்னோன்னே அவங்க தான் என்னோட பேத்தி கூட இப்படியெல்லாம் வந்து செஞ்சிருப்பாளான்னு கேட்டால் செஞ்சிருக்க மாட்டான். இனிமேட்டு என்னோட செல்ல பேத்தியே மாயாதான் முடிவு பண்ணிட்டாங்க. அந்த இடத்துல நம்ம ரமணி பாட்டின்னு சொல்லி முடிச்சிடறாங்க. நான் தான் யார்ட்டையும் வந்து சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன். எப்போதும் போல் மெலோடிங்கான ஒரு சாங் வந்து போடுவாங்கல்ல, அந்த சாங் வந்து ப்ளே பண்ணி காட்டுறாங்க. ஒரு பக்கம் வந்து ரகுராம் மட்டும் கேஷுவலாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. நமக்கு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கா ஜானகி. ஆனால் அவளை பற்றி எனக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. இது எவ்வளோ பெரிய சோகம். ஆனால் இதை கொஞ்சம் கூட வந்து நினச்சி வருத்தப்படாமல் ஜானகி எப்படி இருக்க முடியுது? இப்போ இருக்கிற வந்து பொண்ணுங்கள்லாம் வந்து புருஷன் என்கிட்ட அன்பா பாசமாக நடந்துக்கணும், நான் விருப்பப்படுறலாம் செய்யணுங்கிறதான் ஆசைப்படுவாங்க. ஆனால் ஜானகி இது மாதிரி யதார்த்தமாக வந்து ஆசைப்படுற ஒன்று ரெண்டு விஷயம் கூட வந்து நம்மக்கிட்ட கேட்க மாட்டேங்கிறாளேங்கிற மாதிரி சோகத்தில் வந்து இருக்காங்க. நம்ம தான் வந்து ஜானகி வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஜானகி நம்ம இனிமேட்டாவது என்ன பிடிக்கும் ஏது பிடிக்கும்னு கேட்டே ஆகணும். இந்த வயசுக்கு மேலே கேட்குறோன்னு நினச்சா வருத்தமாக இருக்குது. ஆனால் எப்பயாவது கேட்குறேன்னு முடிவு பண்ணியிருக்கே, அது வரைக்கும் சந்தோஷங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப தைலம் எடுத்து வந்துட்டு இருக்காங்க. ஏங்க உங்களுக்கு தான் மூக்கடைப்பாக இருக்குல்ல, இந்தாங்க தைலம் வச்சுக்கோங்க. எனக்கு மூக்கடைப்பாக இருக்கிற விஷயம் வந்து உங்களுக்கு எப்படி தெரியும்? அதெல்லாம் தெரியுங்க. அதை கேட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? நமக்காக சின்ன சின்ன விஷயத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சிட்டு இருக்கா அந்த இடத்துல ஜானகி. ஆனால் அவளுக்கு என்ன பிடிக்கும்னு கூட கேட்க முடியாத அளவு இருக்கோமே அப்படின்னு சொல்லும்போது இவகிட்ட எப்படி இந்த விஷயத்தை வந்து கேட்கறது? என்னங்க அதான் கேட்கணும்னு நினைக்கிறீங்களா, சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம ஜானகிம்மா. இதை கேட்டோன்னா நான் மனசில் நினச்சது எப்படிம்மா உனக்கு தெரியும்? ஏங்க நாளைக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது, இன்னொன்று நீங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்கன்னு கூட எனக்கு தெரியாமல் இருக்கும். இவ பெரிய வந்து மைண்ட் ரீடராக இருப்பா போல இருக்கே, எல்லாத்தையும் மனசில் நினைக்கிறதான் சொல்லிகிட்டே இருக்கா. ஆமாங்க, உங்கள் மனசில் இருக்கிறதெல்லாம் எனக்கு தெரிஞ்சுதாங்க தீரும். சொல்லுங்கள், கேளுங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. என்கிட்ட கேட்கல உங்களுக்கு என்ன தயக்கம்? ஐயோ இவகிட்ட பேசி ஜெயிக்க முடியாது போல இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொன்னேன். அப்படியே ரெண்டு பேரும் வந்து பெட்டில் வந்து தூங்குறாங்க. ஒரு பக்கம் ஒரு பக்கம். ரகுராம் வந்து திரும்பி பார்க்குறாங்க நம்ம ஜானகி. அதே மாதிரி ஜானகி வந்து ரகுராம திரும்பி பார்க்குறாங்க. வெக்கப்பட்டு ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க. ஏதோ ஒரு விஷயத்தை கேட்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்காப்புல. ஆனால் அவராக கேட்குற வரைக்கும் நம்ம எதுவும் சொல்லக்கூடாது. என் மனசில் இருக்கிற ஆசையெல்லாம் இப்பயாவது உங்களுக்கு கேட்கணும்னு தோணுச்சேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஜானகியம்மா. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடிஞ்சிருச்சு. எல்லாரும் வந்து ஹாலில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
மாயா வந்து ரெடியாகி வரத்துக்கு தான். அப்பான்னு பார்த்து சீனு வந்து கொஞ்சம் பணத்தை வந்து ட்ராப் பண்ணி வெளில எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. சீனு வந்து பணத்தை வந்து அவங்க மாமா ரகுராம்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. சரிப்பா போதும்ப்பா 50,000ன்னு சொல்லிட்டு பையில வந்து வச்சுக்கிறாங்க. ஒரு பக்கம் என்னது ரகுராமே வந்துட்டான், தனலட்சுமி எங்கே போனா மாயா, அம்மா தான் ரெடி பண்ண கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. எப்போதும் போல் மாடர்ன் ட்ரெஸ் வரக்கூடாதுல்ல, அதனால தான் பாவாடை சட்டை கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியா, சரி பொறுத்து வந்து பார்ப்போம் அப்படிங்கிறம்போது, ஏய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, சட்டுப்பட்டுன்னு ஸ்கூலுக்கு கிளம்புடா அப்படின்னு சொல்லி அப்பு கிட்ட வந்து பேசுகிறாங்க அவங்க அம்மா. அம்மா நான் வந்து மாயா அக்கா கிட்ட வாழ்த்துக்கள் சொல்லிட்டு தான் போவேன், என்னோட ஆசைம்மா, நான் சொல்லிட்டு போகிறேம்மா, முத முத காலேஜுக்கு போக போகிறாங்களே. ஏய் நீ ஆசீர்வாதம் பண்ணலன்னா வாழ்த்துக்கள் சொல்லனா அவங்க போக மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா பார்வதி வந்து சத்தம் போடுறாங்க. ஏய் பையனுக்கு இங்கே இருக்குது ஒரு 2 கிலோமீட்டரில் ஸ்கூல் இருக்குது, ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் ஆகுமா போகிறதுக்கு, இன்னும் அரை மணி நேரம் டைம் இருக்குது, வாழ்த்து சொல்லிகிட்டே போட்டுமே, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சிவராமன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மாயா வந்து க்யூட்டாக அழகாக பாவாடை சட்டையில் வந்து வந்துட்டு இருக்காங்க போல இருக்க அந்த இடத்துல. ஏங்கம்மா இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, இந்த ட்ரெஸ்ஸில் வந்து என்னால் நடக்கக்கூட முடியல, ஆம்பளைங்க முன்னாலாம் அப்படியெல்லாம் சத்தம் போட்டு பேசக்கூடாதுன்னு சொன்னோன்னே எல்லாரும் விழுந்து வந்து சிரிக்கிறாங்க அந்த இடத்துல. ஏய் இது யார், இது மாயாவா, இது ஏன் பேத்தி மாயாவா அப்படின்னு சொல்லி ரமணி பாட்டி வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. ஆமாம் இப்போ தான் மகாலட்சுமி மாதிரி இருக்க, இதுக்கு முதல்ல கிரெடிட் வந்து நம்ம யாரு கொடுக்கணும்னா ஜானகிக்கு தான் கொடுக்கணும். ஏன்னா இவ்வளோ நேரம் ஒரு பையனை பொண்ணாக மாற்றிட்டு வந்திருக்காங்க, அதனால தான் இவ்வளோ தாமதமாக இருக்கு போல இருக்குது. இப்போயாவது இவளுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் வந்து போடணும்னு தோணி இருக்கே. ஜானகி உங்களுக்கு என்னோட மனமார வாழ்த்துக்கள்ங்கிற மாதிரி பத்மாவும் பார்வதியும் கிண்டல் பண்ணுறாங்க அந்த இடத்துல. எனக்கு கோவமே வராது, நீங்கள் சொல்கிறதுல எந்த தப்பும் இல்லை, நான் இனிமேட்டு இந்த காஸ்டியூம் வந்து போட்டுக்க நான் வந்து பழகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மாயா பாத்தியா ரகுராம், இப்போ முன்னாடியெல்லாம் மாயா என்ன மாதிரி பர்ஃபார்ம் பண்ணுவா, இப்போ பாத்தியா நம்ம குடும்பத்தில் ஒரு பொண்ணாக மாறிட்டா. ஏ பாட்டிக்கிட்டே பெரியவங்கள்ட்டெல்லாம் ஆசீர்வாதம் வாங்கணும், நீ என்னன்னு சொல்லி ஆசீர்வாதம் வாங்கணும்னு சொல்லுங்கன்னு சொல்லி மாயா வந்து கேட்டோன்னே காலில் விழுந்து இது மாதிரி காலேஜுக்கு முத முதல்ல போகிறேன், நான் ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கூட இவளுக்கு தெரியலையா? தெரியலன்னா கற்றுக் கொடுக்க வேண்டியது தானே, இதில் என்ன இருக்குது? அவள் இப்போ தான் வந்து 1 வயசு 2 வயசு பொண்ணு அளவு இருக்கா, நம்ம தான் நம்மளோட கலாச்சாரம் பண்பாடு எப்படி எப்படி இருக்கணும் நம்ம தான் சொல்லிக் கொடுக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல இருக்கிறாங்க. அதே மாதிரி பாட்டிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க. என் செல்ல பாட்டி என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லி காலில் வந்தோன்னே நீ நல்லா இருப்பம்மா இனிமேட்டு அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுறாங்க அந்த இடத்துல. அடுத்தது ரகுராம் கால்லையும் வந்து மாயா வந்து ஆசீர்வாதம் வந்து வாங்குறாங்க. ஜானகி அம்மா கால்லையும் உனக்கு என்னென்ன கிடைக்கணுமோ அது எல்லாமே வந்து சீரியஸ் இருப்பமா, செம்மையாக வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேற்ற பாதையில் வந்து போயிட்டே இருப்ப அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரி பசங்களை வந்து நான் காலேஜுக்கு கொண்டு போய் சேர்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு காலேஜுக்கு வந்து போகிறாங்க. ரகுராம் வந்து அப்படியே காலேஜுக்கு வந்து கார் எடுத்துகிட்டு மாதம் கிளம்புறாங்க. பின்னாடி வந்து சிவராமன் வந்து அவங்க பையன் அப்பு வந்து ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. காலேஜ் போனோன்னே எல்லாரும் வந்து மதிப்பு மரியாதையாக அப்படியே பேசுகிறாங்க. இதை பார்த்தோன்னு ஆச்சரியப்படுறாங்க. எங்கள் அப்பாவுக்கு எந்த இடத்துலையும் மரியாதை தான் இருக்கணும். அப்படியே அந்த ஹெட்மாஸ்டர் முன்னாடி வந்து நிற்கிறப்ப வெல்கம்னு சொல்லி அவங்க பேர் வந்து சொல்கிறாங்க. பேரெல்லாம் சொல்லியெல்லாம் கூப்பிடக்கூடாது, பெரியவங்களை எப்படியா சொல்லுவேன், என்ன எப்படி கூப்பிடணும் அப்படின்னு சொல்லும்போது நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. சார்னு கூப்பிட்டா போதுன்னு, சாரி சார் இப்படியெல்லாம் நடக்கும் தெரியாமல் போச்சு அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் இருக்கட்டும், தனலட்சுமிக்கும் மாயாக்கும் ஒரே வயசு தான், இந்த காலேஜில் படிக்கிறேன்னு சொல்லியிருக்கா, தனலட்சுமி என்ன படிக்கிறாளோ அதே தான் மாயாவும் படிக்கிறான்னு. அதெல்லாம் எப்படி பாசிபிள் ஆகும், கோர்ஸ்லாம் வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு, அடுத்த வருஷம் வேணா பார்த்துக்கலாமே. அவர் ரொம்ப கெட்டிக்காரி பொண்ணுன்னொன்னே இங்கிலீஷில் வந்து பட்டையை கலப்புறாங்க அந்த இடத்துல. ஒன்று வந்து சீட்டு வந்து கிடச்சிருச்சு, வெளில வந்து வந்துட்டாங்க அந்த இடத்துல.
ரகுராம், நீங்கள் என்ன பண்ணீங்க எது பண்ணீங்கன்னு தெரியாது, மதிப்பு மரியாதை பொண்ணுங்க கையில் தான் இருக்குன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. தனலட்சுமிக்கு இதெல்லாம் நான் சொல்லி சொல்லி வளர்த்துருக்கேன். மாயா நீ புதுசு இல்லை, உனக்கு வந்து எதுவும் தெரியாது, அதனால் நீ தான் வந்து நம்ம கௌரவத்தையே வந்து காப்பாற்றணும் சரியா? சரி அங்கிள், நான் வந்து கண்டிப்பாக கௌரவத்தை வந்து காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப பெருமிதம் தாங்கலை நம்ம மாயாவை நினச்சி நம்ம ரகுராமுக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம்.